வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மொட்டை அடித்துள்ள அர்ச்சுனா எம்பி, கடத்தப்பட்ட என்பிபி உறுப்பினர்கள் கடற்கரையில் மீட்பு, chemani மனித புதைகுழியில் அடுத்தடுத்து எலும்பு கூடுகள், ராஜித சேனாரட்ன மீது லஞ்ச வழக்கு விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்பு. வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவரை தெரிவு செய்வதற்காக சபை கூட்டத்திலிருந்த போது கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் காலி உணவடுவ கடற்கரை பகுதியில் வைத்து நேற்று மாலை போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தியின் அஜித் பிரியந்தாவும் கமனி மாலா அஸ்விஷும் இவ்வாறு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவர் தெரிவு செய்வதற்கான சபை கூட்டம் நேற்று காலை 9:30 அளவில் ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது கூட்டத்துக்கு வருகை தந்திருந்த தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இருவரும் திடீரென காணாமல் போயிருந்தார்கள். இதன் காரணமாக வெலிகம பிரதேச சபை கூட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவரும் கடத்திச் செல்லப்பட்டதாக வெலிகம பிரதேச சபையின் உறுப்பினர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதனால் வெலிகம பிரதேச சபையின் புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான சபை கூட்டத்திற்கான நடவடிக்கை 30 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்திகள் உறுப்பினர்கள் இருவரும் காலி உணவடுவ கடற்கரை பகுதியில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவரும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன மீன்பிடி துறைமுக கூட்டு தாபனத்தில் ஏற்பட்ட ஊழல் தொடர்பான வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். இது தொடர்பில் கைது செய்யப்பட்ட குறித்த துறையின் முன்னாள் தலைவர் உபால் எலியனே நேற்று கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் ஆஜராகி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் அப்போதைய அமைச்சராக செயற்பட்ட ராஜித சேனாரட்னாவை விசாரணைகள் மற்றும் நடவடிக்கைகளுக்காக சந்தேக நபராக அடையாளம் காண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன என்றும் அவர் விரைவில் கைது செய்யப்படலாம் என்றும் தெரிவித்துள்ளார். உபாலி லியனகே பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கு அரசியல் மற்றும் ஊழல் தடுப்பு வட்டாரங்களில் கவனம் பெறுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது பிறந்த நாளை முன்னிட்டு புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வுக்காக முட்டை போட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் முகநூலில் கருத்து பதிவிட்டுள்ளார். அதாவது, பிறந்த நாளை முன்னிட்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் நோயாளர்களுக்கு தலைமுடியை தயாரித்து வழங்கும் இலங்கை நிறுவனம் ஒன்றுக்கு தலைமுடியை தானமாக வழங்கி வருகிறேன். புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். இது புற்றுநோயாளர்களின் வலியையும் புரிந்து கொள்வோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற தாய் கீழே விழுந்து மயங்கிய நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். ஈச்சமோட்டை வீதி யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய ஜீவராசா மேரி தெரேசா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் கடந்த 19ஆம் தேதி ஊராத்துறையில் உள்ள தனது வீட்டின் போய் பார்ப்பதற்கு மகனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். இதன்போது ஊராத்துறை வைத்தியசாலைக்கு முன்பாக இடது பக்கமாக ஒருவர் துவிச்சக்கர வண்டியில் வந்துள்ளார். இந்நிலையில் திடீரென பிரேக்கினை அழுத்திய வேளையும் பின்னால் இந்த குறித்த பெண் திடீரென கீழே விழுந்து மயங்கியுள்ளார். பின்னர் ஊவாத்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இவர் இன்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். கேண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளுங்கட்சியின் இளம் நாடாளுமன்ற உறுப்பினர் கேண்டி மருத்துவமனை வளாகத்தில் அடாவடியாக நடக்க முயன்றுள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த 25ஆம் தேதி கேண்டி மருத்துவமனை வளாகத்தில் இச்சம்பவம் நடைபெற்றுள்ளது. கேண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளுங்கட்சி இளம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கடந்த 25ஆம் தேதி கேண்டி மருத்துவமனைக்கு உள்ளக செல்லும் வழிப்பாதையில் தனது வாகனத்தில் உட்பிரவேசிக்க முயன்றுள்ளார். இதன்போது அவரது வாகனத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதற்கான லட்சணையோ அரசியல் லட்சணையோ இல்லாத நிலையில் பாதுகாப்பு தரப்பினர் அவரை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். அதனையடுத்து அவர் பாதுகாப்பு பிரிவு ஊழியர்களுடன் கடுமையான வார்த்தக்கம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. என்னை உங்களுக்கு அடையாளம் தெரியவில்லையா என்று அவர் உரத்த குரலில் கேட்டுள்ளதாகவும் அறிய முடிகிறது. அவ்விடத்திற்கு போலீசார் வரவழைக்கப்பட்ட போதும் அவர்களுக்கும் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரை அடையாளம் காண்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அதனையடுத்து தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பாதுகாப்பு ஊழியர்கள் மற்றும் போலீசாருடன் கடுமையான வாய்த்தக்கம் செய்துள்ளார். முன்னைய அரசாங்கத்தின் அரசியல்வாதிகளின் அடாவடித்தனங்களை விட தற்போது ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளின் குறுகிய காலத்திற்குள்ளாகவே அடாவடித்தனங்களை மேற்கொள்ள தொடங்கியிருப்பதாக இதன்போது போலீசார் விமர்சனம் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே சம்பவம் தொடர்பில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கண்டி மாவட்ட உயர் போலீஸ் அதிகாரி ஒருவரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிக்கன்குனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கான மருத்துவ சிகிச்சை பெறுவது கட்டாயம் என்று சுகாதார பிரிவு வலியுறுத்தியுள்ளது. தொற்று நோய் ஆய்வு பிரிவில் பதில் விசேட வைத்திய நிபுணர் அருணி ஹேமமுந்தன இதனை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் நுளம்புகளால் பரவக்கூடிய வைரஸ் ஊடாக சிக்கன்குனியா ஏற்படுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் அதிகளவில் சிக்கன்குனியாவினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் சிலருக்கு மூட்டு வீக்கம் மற்றும் மூட்டு வலி சில வாரங்களுக்கு காணப்படலாம் என்று அருணி ஹேமமுந்தன தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் ஏறத்தாழ 1000 ஏக்கர் அரசு காணிகள் இருப்பதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் நேற்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக பண்டாரநாயக்க குமாரதுங்காவும் இந்த மாவட்டத்தில் 2 ஏக்கர் காணி இருக்கிறது. இந்த காணிக்குரிய குத்தகை எதுவும் இன்னும் செலுத்தப்படாத நிலுவையாகவே உள்ளது. எனவே இந்த வகையான காணிகளை உடனடியாக மீளப்பெற வேண்டும். அதற்கு தேவையான உடனடி நடவடிக்கைகளை விரிவாக எடுக்க வேண்டும். திருகோணமலை மாவட்டத்தில் பாதுகாப்பு மற்றும் சட்ட ஒழுங்கு தொடர்பாக முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
வெலிகந்தையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசன் சந்திரகாந்தனின் சித்திரவதை முகாம் இருந்த இடத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கண்டுபிடித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம் இதுவென்று குறிப்பிடப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிள்ளையான் பிரிந்த பிறகு இந்த முகாம் பிள்ளையானின் குழுவினரால் செயற்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிய வருகிறது. பேராசிரியர் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பும் போது கடத்தப்பட்டு வெலிகந்தை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அங்கு அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த முகாம்களில் ஏராளமானோர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்ட பல நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்துள்ளதாகவும் மூத்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரி மேலும் ஒருவர் கூறியுள்ளார். இந்த முகாம் 2005ஆம் ஆண்டு முதல் செயற்பட்டு வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரித்துள்ளார்கள். முகாம் இருந்த காலத்தில் சித்திரவதைக்குள்ளானவர்கள் வலியால் அலறும் சத்தங்கள் தொடர்ந்து கேட்டதாகவும் குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். சத்தம் தாங்க முடியாததாகவும் முகாமிலிருந்து அவ்வப்போது குப்பை துர்நாற்றம் வீசுவதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளார்கள். போர் முடிந்த பிறகு விவசாயிகள் இந்த முகாம் சுற்றியுள்ள நிலத்தை நெற்பயிற்சியை பயன்படுத்தி வருகின்றார்கள். எனினும் முகாம் உயரமான இடத்தில் அமைந்திருப்பதால் முகாம் இன்னும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த இடத்தை கண்காணித்து வருகிறது. இந்த முகாமில் தங்கியிருந்த பிள்ளையானின் தரப்பு தொடர்புடைய பலரையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரித்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளார்கள். இந்த இடம் ஒரு சித்திரவதை முகாமாக நடத்தப்படுவதாகவும் பல தடவைகள் வெளியாகியுள்ளது. கடத்தப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் ரவீந்திரநாத்தின் உடல் ஒரு ஓடையில் வீசப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாண chemani மனித புதைகுழியில் மேலும் 2 மனித எலும்புக்கூடுகள் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. chemani மனித புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் கைக்குழந்தையில் எலும்புக்கூடு உட்பட 3 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கட்ட இரண்டாவது நாள் அகழ்வு பணிகளில் 2 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாளைய தினம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. chemani புதைகுழியில் தொடர்ந்து மனித எலும்புக்கூடுகளால் மீட்கப்படுகின்றமை அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. முல்லைத்தீவு மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு பிரிவை உடனடியாக நிறுவ நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் பேராசிரியர் அசந்த அபயவர்த்தன மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரிடம் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் கோரிக்கை விடுவித்துள்ளார்.
மேலும் கடந்த 17/6/2025 இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு பிரிவை நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் உரை நிகழ்த்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு பிரிவை நிறுவ உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர்களான சந்தன அபேவர்தன, விமல் ரத்நாயக்க ஆகியோரிடமும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் கோரிக்கை கடிதங்களை கையளித்துள்ளதாகவும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு சந்தித்துக் கொள்வோம். நன்றி.